வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆப்பிளை மனிதனாக்கிய மகரிஷி அப்படிங்கிற தலைப்புலையும், இந்த எக்ஸ்சேஞ்ச் ஒத்து வருமா என்ற தலைப்புலையும் அருட்தந்தை அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை நம்ம அன்பர்களோடு அருட்தந்தை இன்ட்ராக்ட் பண்ணும்போது நடந்த விஷயங்களை வாசிக்க இருக்கிறோம். இதில் ஆப்பிளை மனிதனாக்கிய மகரிஷி அப்படிங்கிறதுல ஒரு தடவை நம்ம அன்பர்கள் எல்லாரும் கூடி இருக்கும் பொழுது ஒரு பெண்மணி, சுவாமிஜி எல்லா மகான்களுமே சித்து பண்ணுறாங்க இல்லையா, உங்களுக்கு சித்து பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம சுவாமிஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் இயற்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே மிகப்பெரிய சித்து தான். அப்படி இருக்கும் பொழுது தனியாக ஒரு சித்துன்னு எதுக்கு போய் பண்ணணும், அதோட சித்துங்கிறதெல்லாம் யார் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால், கூட்டம் நிறைய கூடணும், தனக்கு நிறைய பணம் பொருள் புகழ் எல்லாம் வரணுன்ற ஆசை இருக்கிறவங்க தானே பண்ணுவாங்க. உண்மையான மகான்கள் சித்துகள் சித்து விளையாட்டுகளில் ஈடுபட மாட்டாங்க. ஏதாவது அங்கே இங்கே ஏதோ ஒரு சமயம் ரெண்டு சமயம் அங்கே இருக்கிற மக்களை அறிவுறுத்துக்கு அறிவுறுத்துறதுக்காக, மக்களுக்கு அறிவுரை காட்டுவதற்காக வேணும்னா செய்வாங்களே தவிர சித்து விளையாடுறதே வேலையாக வச்சுட்டு இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது சுவாமிஜியுடைய கருத்து. உண்மையான மகான்கள் எல்லாருமே அதே கருத்தை வலியுறுத்துறாங்க. சித்து விளையாட்டுகள் அப்படிங்கிறது தேவையில்லாத விஷயம். ஏன்னா சித்து விளையாட்டுகளில் மூழ்கி ஒருவன் போக ஆரம்பிச்சிட்டான்னா அப்புறம் அதன் பின்னாடி போக ஆரம்பிச்சிருவான். அதுக்கப்புறம் இறைநிலையை நோக்கின அவனுடைய பயணம் தடைப்பட ஆரம்பிக்கும். ஆன்மீகத்தில் நாம் முன்னேறிக்கொண்டே செல்லும் பொழுது கண்டிப்பாக பல்வேறு விஷயங்கள் நமக்கு சித்தியாகும், கைவரப்பெறும். ஆனால் அந்த மாதிரியான புற உலகத்தில் புகழ் சம்பாதிக்கக்கூடிய, பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களின் பின்னால் மயங்கி நம்ம போயிடக்கூடாது அப்படிங்கிறது ஞானிகள் வலியுறுத்தக்கூடிய ஒரு கருத்து. நம்ம சுவாமிஜியும் அதை தான் வலியுறுத்துவார். போலி சாமியார்கள் தான் இப்படி கையை நீட்டினா விபூதி வர வைக்கிறது, ருத்ராட்சம் வர வைக்கிறது, சுவாமி சிலைகள் வர வைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் பண்ணி மக்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கொண்டு பணங்காசு பறிக்கிறதுக்காக செய்வாங்க. எப்படி எல்லாம் வல்ல இறைநிலைக்கு எதுவுமே தேவையில்லையோ அதே மாதிரி உண்மையான ஞானிகளும் மகான்களும் சித்து விளையாடுகள் விளையாட்டுகளை அறவே தவிர்த்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு உண்மையான மகானாக மகரிஷி இருக்கிற காரணத்தினால அந்த பெண்மணி கேட்டதுக்கு, ஆ எனக்கு சித்து நல்லா விளையாட தெரியுமே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே அந்த பெண்மணி ரொம்ப சந்தோஷத்துல ஆனந்தத்தோட, அப்படின்னா இப்பவே நீங்க செஞ்சு காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். சுவாமிஜி, ஓ ஆ செஞ்சு காட்டுறேனே அப்படின்னோடனே, என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டோடனே, ஒரு ஆப்பிள் கொண்டு வாங்க, கூடவே ஒரு கத்தியும் கொண்டு வாங்க, நான் ஒரு சித்து விளையாட்டு விளையாடி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்லியிருக்காரு. அந்த பெண்மணிக்கு, ஐயோ இத்தனை நாளாக நம்ம வீண் பண்ணிட்டோமே டயத்தை, முன்னாடியே கேட்டிருந்தா எவ்வளவோ சித்து விளையாட்டுகளை சுவாமிஜி செஞ்சு காட்டியிருப்பாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கத்தோட, சரி சரி இன்னைக்கான நம்ம கேட்டு பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பிளையும் ஒரு கத்தியும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சுவாமிஜி என்ன பண்ணாரு, ஆப்பிளை எடுத்து கட் பண்ணி சாப்பிட்டாரு. அந்த பெண்மணி வந்து, என்ன சுவாமிஜி சித்து விளையாட போறேன்னு சொல்லிட்டு இந்த ஆப்பிள் எடுத்து நீங்க மாட்டுக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. சுவாமிஜி சிரிக்கிறாரு. ஆமாம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே ஆப்பிள் இருந்தது, இப்ப ஆப்பிள் எங்க போச்சு? எனக்குள்ள போயிடுச்சு. இப்ப ஆப்பிள் என்ன ஆயிடுச்சு? மனுஷனா மாறிடுச்சு. அப்ப ஆப்பிள் கன்வெர்டட் இன்டு மேன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சித்து தானே அப்படின்ட்டு சிரிச்சாராம் சுவாமிஜி. அது மட்டும் இல்லாம ஒரு துளி விந்து நாதம் பத்து மாசத்துக்குள்ள ஒரு குழந்தையா மாறுது. இதை விடவாம ஒரு பெரிய சித்து இருக்க முடியும்? ஒரு மனுஷனால செய்யப்படுற சித்து இதை விட மிகப்பெரியதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாராம். சுவாமிஜி எப்போதுமே சொல்லுவாரு, நாம சாப்பிடக்கூடிய சாப்பாடு ஏழு தாதுக்களாக மாறுதே, இதை விட மிகப்பெரிய சித்து என்ன இருக்க முடியும்? அதே மாதிரி நம்மளால ஒரு கண்ணு பண்ண முடியுமா? ஒரு மூக்கு பண்ண முடியுமா? ஒரு காது பண்ண முடியுமா? எந்த ஒரு விஷயத்தையுமே நம்மளால பண்ண முடியாது. அதெல்லாம் விட மிகப்பெரிய சித்து என்ன இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி கேட்பார். எல்லாம் வல்ல இறைநிலை செய்யக்கூடிய ஒவ்வொரு கணப்பொழுதுலையும் நாம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே, ஒவ்வொரு கணமுமே ஒரு பெரிய சித்து தான் அப்படிங்கிறத சுவாமிஜி இதை வந் இதுல இதன் மூலமா வலியுறுத்துறாரு. அதே மாதிரி இந்த எக்ஸ்சேஞ்ச் ஒத்து வருமா அப்படிங்கிறதுல என்னன்னா, ஒரு தடவை நம்ம சிறப்பு பயிற்சிகளின் போது ஈவினிங் வந்து கொஸ்டின் ஆன்சர் செஷன் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு அன்பர் வந்து மாமியார் மருமகள் உறவை பற்றின கேள்வி கேட்டிருக்காரு. அன்னைக்கு செஷனில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மாமியார் மருமகள் உறவை பற்றியே கேள்விகள் வந்துட்டே இருந்திருக்கு. அதே மாதிரி தான் ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்காரு, மாமியார் மருமகள் சண்டை தீர என்னதான் வழி சுவாமிஜி அப்படின்னு கேட்டிருக்காரு.
அதுக்கு சுவாமிஜி சொல்லியிருக்காரு, அதுக்கு ஒரு வழி இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம் சுவாமிஜி. ரொம்ப கியூரியஸாக அந்த அன்பர் வந்து அதுக்கு என்ன வழி சுவாமிஜி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சுவாமிஜி சொன்னாராம், மாமியார் இல்லாத வீட்டில் பொண்ணை கொடுக்கறது தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது வந்து அந்த அன்பருக்கு திருப்தி இல்லாமல் இருந்திருக்கு இந்த ஆன்சர். நின்றுட்டே இருந்திருக்காரு. அப்புறம் சுவாமிஜி சொன்னாராம், சரி இன்னொரு வழி இருக்கு பாருங்க, இது சரியா வருமான்னு. ஒரு வீட்டில் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அங்கே இருக்கிற மாமியாரை வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம்னா பிரச்சனை தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லி சிரிச்சாராம் சுவாமிஜி. இந்த எக்ஸ்சேஞ்ச் ஒத்து வருமான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி. எப்பவுமே சுவாமிஜி வந்து நகைச்சுவையோட பேசுவார். அந்த டைம்லி காமெடி அப்படிங்கிறது அவர்கிட்ட நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி தான் இந்த எக்ஸ்சேஞ்ச் ஒத்து வருமான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சிரிச்சாராம். அதை ரெண்டு விஷயங்களையும் தான் நம்ம இப்போ வாசிக்க இருக்கிறோம். ஆப்பிளை மனிதனாக்கிய மகரிஷி. சுவாமி, எல்லா மகான்களுமே சித்து செய்கிறார்களே, உங்களுக்கு தெரியுமா சித்து செய்ய? ஓ தெரியுமே என்றார் மகர்ஷி. கேட்ட பெண்மணிக்கு ஒரே சந்தோஷம். அப்படியானால் இப்பவே செய்ய முடியுமா சுவாமிஜி? நீங்கள் என்ன சித்து செய்வீர்கள்? ஒரு ஆப்பிள் கொண்டு வந்தால் அதை மனிதனாக மாற்றுகிறேன். அந்த பெண்மணிக்கு மகிழ்ச்சி பொங்கி வழிந்தது. இப்படிப்பட்ட சித்து விளையாட்டை இதற்கு முன்பாகவே நாம் கேட்காமல் விட்டுவிட்டோமே என்ற ஆதங்கம் வேறு. ஒரு ஆப்பிள் எடுத்துட்டு வரட்டுமா சுவாமிஜி? இப்பவே எடுத்துட்டு வாங்க, கூடவே சிறு கத்தியும் எடுத்துட்டு வாங்க. ஒரு ஆப்பிள், ஒரு சிறு கத்தி மகரிஷியின் முன்பு வைக்கப்பட்டன. ஆப்பிளை எடுத்து கத்தியால் துண்டு செய்து ஒவ்வொரு துண்டாக நிதானமாக சாப்பிட்டு முடித்தார் மகரிஷி. சித்து செய்யறேன்னு சொல்லிட்டு எல்லா ஆப்பிளையும் சாப்பிட்டு விட்டீர்களே சுவாமிஜி, ஆதங்கப்பட்டார் அந்த பெண்மணி. ஆமாம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முன்பு இருந்த ஆப்பிள் இப்ப எங்க இருக்கு? எனக்குள்ள இருக்கு. என்ன ஆயிடுச்சு? மனுஷன் ஆயிடுச்சு. நான் மனுஷன்தானே? அந்த பெண்மணி புரிந்து கொண்டார். சிறிது வாய்விட்டு சிரித்துவிட்டு பிறகு கூறினார் மகரிஷி, ஒரு துளி விந்துநாதம் பத்து மாதத்துக்குள் ஒரு பேசும் குழந்தையா மாறுதே, இதை விடவாமா ஒரு மனிதன் செய்யற சித்து? இதுவரை எத்தனையோ மகான்கள் வந்தார்கள். ஒரு குண்டுமணி அளவுள்ள மண் யாராவது செய்ததுண்டா? யாராவது செய்ய முடியுமா?
நான் செய்கிறேன் என்று யாராவது சொன்னால் அதை நம்புகிற நம்மைத்தானே நாம் நொந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சுவாமிஜி சொன்னாராம். அதனால சித்து விளையாடுறேன் அப்படின்னு சொல்றதை நம்பி ஏமாந்து அவர்கள் பின்னாடி போய் பொருளையும் வாழ்நாளையும் வீ வீணடிக்காதீங்க அப்படிங்கிறது சுவாமிஜி சொல்ல வரக்கூடிய கருத்து. அடுத்ததாக, இந்த எக்ஸ்சேஞ்ச் ஒத்து வருமா? ஒரு நாள் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் மாமியார் மருமகள் உறவை பற்றிய கேள்விகளே வந்து கொண்டிருந்தன. அத்தனைக்கும் பதில் சொல்லிக் கொண்டே வந்தார் மகரிஷி. அவைகளை எல்லாம் கேட்டுவிட்டு ஒரு அன்பர் மறுபடியும் அதே கருத்தை வைத்து ஒரு கேள்வி கேட்டார். மாமியார் மருமகள் சண்டை தீர என்னதான் வழி சுவாமிஜி என்று கேட்கவே சற்று சலிப்படைந்து ஒரு வித்தியாசமான பதிலை தந்தார் மகரிஷி. அதுக்கு ஒரு வழி இருக்குங்க, சொல்லுங்க சுவாமிஜி என்றார் அந்த அன்பர் ஆவலோடு. மாமியார் இல்லாத வீட்டில் பெண்ணை கொடுப்பதுதான் ஒரே வழி. கேட்ட அன்பருக்கு அவ்வளவாக திருப்தி இல்லை, நின்று கொண்டே இருந்தார். இல்லைன்னா இன்னொரு வழி இருக்கு, ஒரு வீட்டில் பொண்ணை கொடுத்துட்டு அங்க இருக்கிற மாமியாரை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட வேண்டியதுதான், இந்த எக்ஸ்சேஞ்ச் ஒத்து வருமான்னு பாருங்க அப்படின்னு சுவாமிஜி சொல்ல அரங்கத்தில் ஒரே சிரிப்பலைதான். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.